போனா துணி இல்லாம வாய் ஃபுல்லா நுரையா இருக்காங்க சார். வேலை தான் கேட்க போறேன்னு அவன் தான் சார் வந்து கூப்பிட்டானே, அவன் தான் சார் வந்து என் அம்மா மாதிரி கூப்பிட்டானே. ஜாக்கெட்லாம் இல்லாம வாய் ஃபுல்லா நுரையாகுது அத்தை அத்தைன்னு கத்தி. அவங்களுக்கு ஒரு நாள் சத்தியமா கை எடுத்து கும்பிட்றேன் சார். அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் சார். ஒரு அம்மாவை புள்ள பார்க்க கூடாத கோலத்துல போய் பார்த்தோம் சார். ஒரு அம்மாவா தான் நின்னு பார்த்தாங்க சார். எனக்கு அம்மா இல்லை சார். அப்ப அம்மாவுக்கு அம்மா தான் செய்வாங்க சார்.
இட்டுன்னு போய் சாவடிக்கிறதுக்கு இட்டுன்னு போவான் அந்த
அவங்க ஜாக்கெட்டை கூட எங்க முன்னாடி மாத்த மாட்டாங்க சார். அந்த நிலைமையில எப்படி சார் அந்த எங்கேயோ போய் ஏன் சார் விழணும்?
ஆனா நகை
ஆ வழுக்க வழுக்கட்டாயமா அவங்கள பிடிச்சி பிளவுஸை பிடிச்சி இழுக்கும் போது வந்திருக்கும் சார்.
ரேப் பண்ணிட்டு இந்த மாதிரி
இப்படி இப்படி இழுத்துருப்பாங்க இல்லையா?
அவங்கள ரேப் பண்ணியிருக்காங்க சார். பண்ணிதான் சார் அவங்க விருப்பமே இல்லாம பண்ணி அவங்க கொஞ்சம் அதிர்ச்சி ஆவாங்க. அதிர்ச்சி ஆகி அவங்க மயக்கம் போட்டு விழுந்ததுனால இது மாதிரி பண்ணிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்கல சார் இன்னும் எங்களுக்கு.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா?
வந்துட்டாங்க பண்ணி.
என்னன்னு தெரியல. ஆனா ஜாக்கெட்டை கழட்டுறது, புடவைய கழட்டுறது, பாவாடையோட இருந்திருக்காங்கன்னா அப்ப என்ன
நாங்க போய் தூக்கும் போது கை கால்லாம்
என்ன நினைக்கிறாங்க நினைக்கிறது?
நினைக்கிறது? நாங்க சந்தேகப்பட வேண்டியதா இருக்குது இல்லையா?
அம்மா கற்பழிக்கிற வயசாமா அம்மாக்கு அத்தைக்கு கற்பழிக்கிற வயசே கிடையாது சார் எங்க அத்தைக்கு. இதனால எங்களுக்கு ரொம்ப நேத்துல இருந்து மன உளைச்சலா இருக்கு சார் எங்களுக்கு.
அவங்களுக்கு ஐம்பது வயசு பெரிய தானே பேர பேத்தி எடுத்திருக்காங்க.
Bathroom-ல வழுக்கி விட்டு இந்த மாதிரி சொல்றாங்களா அவங்க?
இல்ல சார், எங்கேயோ ஏதோ பண்ணிட்டு எடுத்துன்னு போட்டிருக்காங்க சார்.
போட்டிருக்காங்க சார்.
நொர பாரு சார், எப்படி சார் நொர வரும் வாயில?
ம்.
அவங்கள பண்ணிட்டு மயக்கத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு வாயில ஊத்திருப்பாங்க சார்.
அவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி.
என் பொண்ணு வந்து அவ்வளோ அழகா இங்க குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு போறா. அதே அங்க போய் குளிக்க போறா. பாழடைஞ்ச இடம்.
நீயும் ஒரு ஆத்தா கிட்ட தான்டா வந்த, உனக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருக்காதடா கூட. வீட்டு வேலைக்கு கே கே வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. செஞ்சுட்டு குப்பையை போட போயிருக்காங்க. இந்த வாட்ச்மேன் யாருன்னே தெரியல. எங்கள் மாமியார்ட்ட ஓடி வந்து இந்த மாதிரி வீட்டு வேலை இருக்கு, ஆள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் தான் இருந்தேன். என் சின்ன மருமக இருக்கா, நான் அவளை கூட்டின்னு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டுன்னு வந்தாங்க. என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஈவினிங் ஈவினிங் சொல்லுவோம், நாங்கள் ஈவினிங்கே போகிறோம். அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு என்னை கூட்டின்னு, நான் தான் பைக்கில் கூட்டின்னு போகிறேன். கூட்டின்னு போயிட்டு அந்த ஆளுகிட்ட போய் பேசுகிறோம், இருக்காங்களான்னு கேட்டால் இல்லைம்மா வெளியே போயிட்டாங்க, நான் காலையில் வாங்க காலையில் வாங்கன்னு சொன்னார். பதினொன்றரை மணிக்கு நாங்கள் வேலையை வேலை செஞ்சிட்ருக்கோம். செல்லம்மா காம்ப்ளெக்ஸில் வேலை செஞ்சிட்ருக்கோம். பதினொன்றரை மணிக்கு நாங்கள் பைக்கில் ரெண்டு நான் தான் ஏற்றின்னு போகிறேன் அவங்கள. ஏற்றின்னு போயிட்டு மூணு பேரும் போய் அந்த வீட்டு வேலைக்கு பேசுகிறோம். எனக்கு இந்த வேலை அந்த வேலை பெருகி தொடங்குது மா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சம்பளம் பேசிட்டு கீழே இறங்கி ரெண்டு பேரும் வாட்ச்மேனாக அவங்கள கீழே இறங்கி வந்துட்டாங்க. வாட்ச்மேன்ட்ட பேசியிருந்துருக்காங்க போல இருக்குது. கீழே உட்காந்து பேசியிருந்துருக்காங்க. நான் பதினொன்றரை நீங்கள் போங்க அத்தைன்னு நான் சொல்லிட்டேன். இல்லை நான் வெயிட் பண்ணுறேன் வா அப்படின்னு சொன்னாங்க. நான் பதினொன்றரை மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். அவங்க வந்து பதினொன்றரை பன்னெண்டு பன்னெண்டரைக்கு கீழே இறங்கி வரேன். நான் குப்பையை தூக்கின்னு வரேன். என் கையில் இருக்கிற குப்பையை தூக்கி அவங்க எடுத்துக்கின்னு நான் வண்டி ஏற்றனே.
வண்டி எடுக்கும்போது நான் போயிட்டோம். வந்து இங்கே இப்படியே தான் வந்தோம். இங்கே எஸ்ஐடி சிக்னலில் ஒரு ஆஃபீஸ் செய்கிறாங்க. நான் விட்டுட்டு இங்கே தான் வந்து வண்டி நிறுத்திட்டு மேலே போயிட்டேன். மேலே போய் சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். அவங்களும் வராங்க. வந்து சாப்பிட்டுட்டு என்கிட்ட கூட பேசியிருந்தாங்க. ஃபங்க்ஷன் போகணும் கிளம்பிடுன்னு சொல்லிட்டு பேசிட்டு நான் தூங்கிட்டு இருக்கேன். அதோடைய அதுக்கப்புறம் தூங்கிட்டேன். அவங்க ரெண்டு மணிக்கு கிளம்பி பெரிய பிள்ளை கூட சென்னம்மா காம்ப்ளெக்ஸில் கொடுப்பா. நான் ரெகுலராக செய்கிற வேலைங்க. ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரல செய்வாங்க சார். அஞ்சு மணி வரல இங்கேருந்து ரெண்டு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணி வரல அங்கே செய்கிறாங்க. செஞ்சுட்டு அவங்க பெரிய மருமக அவங்க பெரிய மருமக ஃபோன் போட்டு, கண்மணி வேலை செஞ்சுட்டம்மா, அந்த ஆள்கிட்ட வேலை கேட்டேன், என்னை வர சொன்னா காய்கறி கட் பண்ணுற வேலை தான், கேட்டுன்னு மட்டும் தான் வர போகிறேன், செய்ய போகிறேன்லாம் சொல்ல, கேட்டுன்னு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அத்தை, போயிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க அத்தை அப்படின்னு சொன்னாங்க. இவங்க அந்த ஆளுக்கு அஞ்சு ஐம்பதுக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. இவன் வான்னு சொன்னதுனால தான் அவங்க போயிருப்பாங்க. ஃபோன் பண்ணலாம் கூட தெரிஞ்சிருக்காது. வான்னு சொன்னதுனால இவங்க போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நாங்கள் தெரியல. நான் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு வரேன். ஏழு மணிக்கு இங்கே வந்து எங்கள் அத்தையை காணோமே, எதுக்கு தனியாக விட்றீங்கன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட சத்தம் போட்டு அப்புறம் ஃபோன் அடிக்கிறேன் நான். அத்தை எங்கே இருக்கீங்கன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தா ஒரு ரெண்டு ரிங்கு தான் போச்சு. ரெண்டே ரிங்கில் எடுத்துட்டாங்க. எடுத்து மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்க, சீக்கிரம் ஓடியாங்க அப்படின்னு சொல்லுவோம். என் அவங்க சின்ன புள்ளையும் நானும் ஓடுறோம், பைக்கில் ஓடுறோம். பைக்கில் இந்த இடத்துல லயன்ஸ் கிளப் பக்கத்தில் மெட்ரோ இருக்குமா, அங்கே வாம்மான்னு சொல்லுவோம். பரவாயில்ல, பத்து police பதினஞ்சு police ஜீப் நிற்குது, ஆம்புலன்ஸ் நிற்கிது, சாவு அந்த சாவு ஏற்றுற ஆம்புலன்ஸ் ரெண்டு ஆம்புலன்ஸுமே நிற்கிது நிற்குது. உள்ளே போனால் துணி இல்லாமல் வாய் வேலை தான் கேட்க போகிறேன்னு அவன் தான் சார் வந்து கூப்பிட்டானே, அவன் தான் சார் வந்து என் அம்மா மாதிரி கூப்பிட்டானே. ஜாக்கெட்லாம் இல்லைம்மா, வாய் ஃபுல்லாக நுரையாகுது அத்தை அத்தைன்னு கத்தி நானே வீண்டேன் சார். கீழே வீந்து ஏந்து ஓடுறேன், வாயை தொடச்சி இசுக்கிறேன். police என்னை தொட விடல. அப்புறம் எங்களை ப நாங்கள் பார்த்துட்டோம் அவங்கள. சீக்கிரமாக ஸ்ட்ரெச்சரில் தூக்கி வச்சுட்டாங்க. இது யார் பேர், இது யார் பேர், புள்ள பேர் குத்திருக்காங்க, வீட்டுக்கார் பேர் குத்திருப்பாங்க, வினோத் சாமின்னு குத்திருக்காங்க. குத்திட்டு எங்கள் எங்கம்மா மச்சம் இருக்குது பார்த்து சொல்லுமான்னு சொன்னாங்க. மச்சத்தை பார்த்து சொன்னோம். மோதிரத்தெல்லாம் கைடி வலையெல்லாம் கைட்டு சொன்னாங்க. கைட்டோம். உடனேயோ கட்டியா அமுச்சிட்டாங்களே சார்.
என்ன சந்தேகப்படுறீங்க?
அந்த வாட்ச்மேன் என்ன சொல்கிறான் சார், நேற்று போலீஸில் விசாரிச்சதுக்கு அவங்க அஞ்சு ஐம்பதுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் செக் பண்ணிட்டோம், போலீஸ்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டோம். அவங்க மூன்றரை மணிக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு மூன்றரை மணிக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு அவன் சொன்னான். சொல்லி நான் வர சொன்னேன், வேலை இருக்குன்னு வர சொன்னேன்னு சொன்னான். police என்ன பண்ணாங்க, குழப்பறதுக்கோசம் வேற நீ எங்கே இருக்க, உன் வீடு எங்கே, உன் பொண்டாட்டி எங்கே, உன் பிள்ளைங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கொஞ்சம் பேசினதுல விட்டு விட்டு திணறி திணறி ரொம்ப பயந்து பயந்து பேசினார் சார்.
ம். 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 ம்.
கேட்டால் எனக்கு டியூபி டியூப் நோய் இருக்குது, நான் அப்படி தான் சார் பேசுவேன் சொல்லுவேன்.
ம்.
போலீஸ்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு அவர் பேசுகிறத பார்த்தோன்னே.
ஆ.
டென்ஷன் ஆகி கத்துனார்.
ஆ.
திருப்பி அதே கேட்குறாரு, எத்தனை மணிக்கு உனக்கு அவங்க ஃபோன் அடிச்சாங்கன்னு கேட்டால் அஞ்சு நாப் அந்த டைமிங் சொல்கிறார், அஞ்சு ஐம்பது ஃபோன்றார்.
ம். ம். ஆ.
இப்போ தான் நான் மூணு மூன்றரை சொன்னேன், இப்போ அஞ்சுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க.
ம்.
நான் வானா வரத்தாவலன்னு சொன்னேன்னு சொல்லிட்டேன் சார்.
ஆ.
வரத்தாவலன்னு சொன்னேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க எப்போ வந்தாங்கன்னு தெரில, நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். இவனை தாண்டி தான் சார் நாங்கள் போயிருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு நாள் சத்தியமாக கை எடுத்து கும்பிட்றேன் சார். அவங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கணும் சார்.
ம். ம்.
ஒரு அம்மாவை புள்ள பார்க்கக்கூடாத கோலத்தில் போய் பார்த்தோம் சார். ஒரு அம்மாவாக தான் நின்று பார்த்தாங்க சார்.
ம்.
எனக்கு அம்மா இல்லை சார். அப்போ அம்மாவுக்கு அம்மாவா செய்வாங்க சார்.
ரொம்ப நம் நல்லா பார்த்துப்பாங்க.
ரொம்ப நல்ல டைம் சார். மூணு பேருமே எங்கே போனாலும் ஒன்றா தான் சார் போவோம். ஒரே மாதிரி துணி போட்டுன்னு ஒரே மாதிரி எல் உங்களுக்கு தாண்டி நான் செஞ்சுட்டு அழகு பார்ப்பேன், ஸ்கூல் சேர்க்கணும்னு எல்லா வேலை இடத்துலையும் சொல்லியிருக்காங்க சார்.
ம். ம்.
என் மருமகள் தங்கமான மருமக, என் மருமக தங்கமான.
ம்.
காலையில இவங்க பிரிஞ்சு வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க சார்.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு மணி வரல என் கூட தான் சார் வண்டியில் இங்கேயோ அங்கேயோ சுற்றின்னு இருந்தேன் சார் வண்டியில். ஏமாடா வந்து போனாச்சு. எங்கேயோ குப்பை கொட்டு நடந்து தான் சார் வீட்டுக்கு தான் சார் வந்தாங்க.
ம்.
வீட்டுக்கு தான் வரவே இல்லை.
ம்.
கூப்பிட்டு அவனே வேலை கேட்கார அன்னைக்கு போனோம்ல நான்.
ம். ம்.
அப்போ அவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருந்து ஒரு மாதிரி துரு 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 துருன்னு பார்த்துனே இருந்தான்.
ம். ம்.
நான் என்ன சொன்னேன், நான் முன்னாடி வந்துட்டேன், அத்தை வாங்க, அவனை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி பிடிச்சி இப்படி தள்ளுறேன், வாத்த அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுறேன்.
ம். ம்.
இருமா வேலை போச்சுன்னா கிடைக்காதுமான்றாங்களே. அப்பா கூட வேலை சொல்றாங்களே, ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சா நம்ம குடும்பத்துக்கு ஆகுமே அப்படின்னு சொல்றாரு.
பாருங்க, வேலை கேட்க போன இடத்துல
ம். இருங்க.
வேலைதான்
இருங்க பேசு.
உங்க பெரிய மருமக
ஆ.
எங்க மாமியாருக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சே. இந்த நிலைமை இந்த இந்த பிரச்சனை இந்த இந்த மாதிரி ஆனதுக்கு
ம்.
யாருக்குமே நடக்கக்கூடாது சார்.
காரணம் தெரியணும் சார்.
இந்த இந்த
ம்.
அவங்கள அந்த பிக்சர் நான் இன்னைக்கு தான் சார் அந்த Bathroom-ல விழுந்த பிக்சரை காமிச்சாங்க.
உலகத்துல அந்த மாதிரி அவங்களுக்கு ஆனது வேற யாருக்கும் ஆகக்கூடாது. அவங்க போட்டோ கூட இருக்கு சார், போட்டோ இருக்கு சார், அவங்க விழுந்த
ம்.
துணிமணி இல்லாம
போட்டோ இருக்கு சார்.
ஆ.
நுர தள்ளி கீழே விழுந்து கிடக்குறாங்களே. அவங்க ஜாக்கெட்டை கூட எங்க முன்னாடி மாத்த மாட்டாங்க சார். அந்த நிலைமையில எப்படி சார் அந்த எங்கேயோ போய் ஏன் சார் விழணும்?
ஆனா நகை கீறல் பட்டிருக்கு சார், ஒரு கீறல்
ம்.
ஏன் சார் அங்க போய் ஏன் சார்
பட்டிருக்கு.
ம்.
போலீஸ்கார் சொல்றாரு, போலீஸ்கார்
துணியை கழட்டி விழணும்?
ஒருத்தர் ஒருத்தர்.
சொல்றாரு, போலீஸ்கார் சொல்றாரு அந்த மாதிரிலாம் இல்ல, நகை கீறல் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ஆனா நகைக்கீறல் இருக்கு.
நகை கீறல் ஒரே ஒரு கீறல் இவங்க தான் பார்த்தாங்க சார்.
நான் தான் சார் பார்த்தேன்.
ஆ.
என்னை விடலை சார், என்கிட்ட போனும் கொடுக்கல.
police என்ன நான் பார்த்தேன் சார்.
ஆ.
எங்க மாமியார் ஃபோனை டெத்தை எடுத்து அம் அனுப்பிட்ட பிறகு என்னம்மா உங்க மாமியாரோட திங்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க சார்.
ம்.
நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி நாங்களே ஃபோன் போட்டு கேட்கவும் தான் சார் அவங்க தெரிஞ்சுது. அவங்க ஒரு ஆக்ஷனும் எடுக்கல சார்.
ம். நீ ஆ.
பத்து பதினஞ்சு police வர்றதுக்குள்ள அப்போ எத் எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் சார் அந்த சம்பவம் நடந்து.
ம். நகைக்கீரல்னா என்ன சந்தேகப்படுறீங்க? நகை கீழே அவங்க பிரிச்சு தள்ளி
இப்போ வந்து ஆ வழுக்க வலுக்கட்டாயமா அவங்கள
அந்த மாதிரி அந்த ரேப் பண்ணி அந்த மாதிரி
எப்படி?
பிடிச்சிருக்கு, பிளவுஸை பிடிச்சி கிழுக்கு இழுக்கும் போது வந்திருக்கும் சார்.
ம். ம்.
இப்படி இப்படி இழுத்துருப்பாங்க இல்லையா, அப்போ நகை பட்டிருக்கு.
ஃபுல்லாக ரிமூவ் ஆயிடுச்சு சார்.
ஆ.
ஃபுல்லாக அப்படியே கழட்டிட்டாங்க சார்.
அவங்கள வலுக்கட்டாயமா தான் சார் அவங்களை கெடுத்திருக்காங்க.
ஏதோ
அவங்கள ரேப் பண்ணியிருக்காங்க சார்.
ஆ.
பண்ணிதான் சார் அவங்க விருப்பமே இல்லாமல் பண்ணி அவங்க கொஞ்சம் அதிர்ச்சி ஆவாங்க.
ஆ.
அதிர்ச்சி ஆகி அவங்க மயக்கம் போட்டு விழுந்ததுனால இது மாதிரி பண்ணிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்கல சார் இன்னும்
போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா?
பண்ணிட்டாங்க
எங்களுக்கு.
ஆ.
பண்ணிட்டாங்க சார், எல்லாம் பண்ணியும் ரிப்போர்ட் தப்பு சார்.
அந்த போலீஸ்காரங்க இன்னும் எனக்கு காலையில் வர சொன்னாங்க சார். அவங்களும் வந்து எங்களுக்கு எது ஒரு தகவலும் கொடுக்கல சார்.
ஆ.
வந்து கேமரா பார்ப்பேன், முக்கியமான கேமரா வந்து ரிப்பேர்னு சொல்லிட்டாங்க சார்.
ஏதோ ஒண்ணு நடக்கா பின்னாடி?
இருக்கு சார்.
ஆமா சார், அந்த வாட்ச்மேனு தான் சார் எவன் அவன் தான் சார் எங்களுக்கு ஃபோன் போட்டு, எங்கள் மாமியார் ஃபோனை போட்டு நீ வே- காய்கறி கட் பண்ற வேலை இருக்குதுமா வாமான்னு கூட்டு
வாட்ச்மேன் தான் சார் மாற்றி மாற்றி பேசுகிறான் சார். வாமான்னு
வா வான்னு.
போயிருக்கான்.
சொல்லியிருக்கான் சார்.
இவங்க அஞ்சு அஞ்சு ஐம்பது அஞ்சு ஐம்பதுக்கு இவங்க பேசியிருக்க கால் லிஸ்ட் இருக்கு சார்.
மூன்றரை மணிக்கு அவன் ஃபோன் பண்ணியிருக்கான் சார்.
ஆ.
அவனும் ஃபோன் பண்ணியிருக்கான், இவங்களும் ஃபோன் பண்ணி திருப்பி இவங்க அஞ்சு
எனக்கு என்னமோ அந்த பிளாட்ல விசாரிச்சா வேலை இருக்குதுன்னு சொல்லி தானே கூட்டு போனான்.
ஆமா.
அப்ப அந்த காய்கறி கட் பண்ற வீடு யார் கூப்பிட்டாங்க, அவன்கிட்ட யார் வேலை சொன்னாங்க, இதெல்லாம் விசாரிச்சா நிச்சயமா அவன் அவன்கிட்ட தப்பு இருக்குதா, உண்மையில வேலைக்கு ஆள் கூப்பிட்டு இருந்தாங்களா அந்த பில்டிங்லன்னு தெரியும் சார்.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா சார்? அந்த அந்த ஃப்ளாட்ல பத்தொம்போது வீடு.
ம்.
இதெல்லாம் police விசாரிக்கணும்ல சார்.
ஆமா.
எங்க எதுவுமே விசாரிக்காம இன்ன வரைக்குமே அந்த நான் அவங்களோட நான் அவங்களோட
எங்களை திட்டுறா சார், எப்படி நீங்க விடுவீங்கன்னு சார். என்கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட வந்தா இவங்க கிட்ட தான் சார் சொல்லிட்டேன்.
ம்.
அவங்க குழந்தைய வச்சு நாங்கள் உங்களை ஓட முடியுமா சார்?
ம். ம்.
எங்ககிட்ட கூட சொல்லு சார். வண்டி ஒன்றுக்கு ரெண்டு பிள்ளைக்கு வண்டி வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டு ஆலமரமே ஆறு போன வந்துச்சு சார்.
ம்.
ஆறு போன வந்துச்சு சார்.
வேலை கேட்க போற இடத்துல எப்படி துணி இல்ல?
இதுல ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு சாவு சார்.
குழந்தைய
ரெண்டு வருஷத்துக்கு இப்போதான் அவங்க அப்பா இறந்து ஒன்றரை வருஷம் தான் சார் ஆகுது.
ம்.
எங்க எல்லாமே அவங்க தான் சார்.
யாருமே இல்ல. அவங்க தான் சார் எங்களுக்கு துணையே, அவங்க தான் சார் பேரு.
பிள்ளைங்களை பிள்ளைங்களை நம்பாதடி, உன் புருஷனை நம்பாத, மாமியார் என்ன நம்பு, என் பிள்ளைங்க உனக்கு செய்ய மாட்டானுங்க,
அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த நிலைமைனா துடிக்க மாட்டோமா?
ம்.
என்னை நம்பி தான் நீ வந்திருக்க, என் பிள்ளைங்களை நம்பி இருக்காத.
வாழை மரமே சாஞ்சு.
ஆலமரமே எல்லாமே சாஞ்சு போச்சு சார். பிள்ளைங்களுக்கு தெரியாம எங்களுக்கு செய்வாங்க சார்.
எங்களுக்கு குத்து விளக்கே அவங்க தான் சார்.
பிள்ளைங்கிட்ட சொன்னா கூட எதுக்கு அதுங்களுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு கத்துவாங்களே சார். எங்களுக்கு தானே சார் செய்வாங்க.
இங்க பாருங்க சார்,
ரொம்ப கோரமையா இருந்தாங்க சார் போய் பார்க்கும்போது.
இங்க பாருங்க, ஒரு புதுசா
எந்த ஒரு பிள்ளைக்கும் தாய்க்கும் அந்த மாதிரி நடக்கக்கூடாது சார். ரெண்டு பிள்ளைங்களும் கண்ணால பாக்குறாங்க சார். போய் துணி இல்லாம கிடக்குறாங்க சார். வேலை கேட்க போனதுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை
இரு, புதுசா வேலை கேட்க புதுசா வேலை கேட்க போன இடத்துல இந்த மாதிரி யாருக்குமே நடந்தது கிடையாது.
இருங்க. ம்.
நாங்கெல்லாம் எவ்வளவு இடத்துக்கு போய்க்கிறோம், வேலை கேட்டிருக்கோம். ஆனா எத்தனையோ டைமுக்கெல்லாம் வந்திருக்கிறோம்.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயுமே நடந்தது இல்லை.
எங்கேயும் நடக்கக்கூடாது சார்.
ஆ.
இனியும் அடுத்த அந்த பிளாட்ல எந்த லேடிஸ் போறாங்கன்னா
ஆ.
எந்த
அவங்களுக்கும் நடக்கக்கூடாது.
ஆ.
இவங்களுக்கு நடந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது.
நீங்க நடவடிக்கை எடுங்க சார். நீங்க நடவடிக்கை எடுங்க.
சார்.
இது
அவன் தான் கன்ஃபார்ம்
நீங்க
ஏன் இந்த மாதிரி நடந்தது?
ஆயிடுச்சுன்னா அவனுக்கு தூக்கு தண்டனை சார்.
நடவடிக்கை எடுக்க சொல்லு, தூக்கு
ஆ.
இது எவன்
தண்டனை கொடுங்க சார்.
தூக்கு தண்டனை தான் சார்.
பலாத்காரம் பண்ணானுங்களா, இல்ல அது கட்டாயப்படுத்துறானுங்களா, அது ஒத்துக்கலன்னு இது போல பண்ணிட்டானுங்களா என்னன்னு தெரியல.
கட்டாயப்பட்டுதான் சார்
எங்களுக்கு புரியல
ஆ.
ஆனா ஜாக்கெட்டை கழட்டுறது, புடவைய கழட்டுறது, பாவாடையோட இருந்திருக்காங்கன்னா அப்ப
சார்.
நாங்க போய் தூக்கும் போது கை
என்ன
என்ன நடந்திருக்காங்க
கால்லாம்
நினைக்கிறது? நாங்க
ம்.
நினைக்கிறது?
சந்தேகப்பட வேண்டியதா இருக்குது இல்லையா?
ஆ.
அப்ப இது டவுட்டு, இது எவன் என்ன பண்ணானோ, இல்ல
நீ bathroom போக போனா ரெஸ்ட் ரூம் போக போனா கூட உன் பாவாடை
ம்.
வாட்ச்மேனை புடிச்சு
கூட விலகி இருக்கலாம்.
ஆமா.
அவன் தானே கூப்பிட்டான் வேலைக்கு,
உன் பாவாடை கூட விலகி இருக்கலாம்.
ஆ ஜாக்கெட்.
அதையும் விலகல.
பிளவுஸ் ஏன் அவனுக்கு விளக்கணும்?
வாட்ச்மேனு கூப்பிட்டான் வேலைக்கு.
பாவாடை நீட்டா இருக்கு, ஆனா நாடா கைடி இருக்கு.
இப்ப அவனை தான் நான் கேட்கணும். அவனை பிடிச்சி விசாரிச்சா எல்லாம் தெரியும்ல. அந்த யார் காய் கட் பண்றதுக்கு ஆள் கேட்டாங்க, அந்த ஓனரை கேட்கணும்.
ஆனா அவன் கேட்டா இல்ல வரவே சொல்லல.
வரவே இல்லை சொல்லிக்கிறான்.
மாத்தி மாத்தி சொல்ல police டவுட்டா சொல்லிடுறேன்.
ஒரு பொம்பளைங்களுக்கு ஒரு வயசானவங்க அவங்க, அவங்களால ஒண்ணுமே பண்ணவே முடியாது.
ஐம்பது வயசு சார் அவங்களுக்கு. ஐம்பது வயசு ஆளுக்கே அப்படின்னா, இல்ல ஐம்பது வயசு சார் அவங்களுக்கு.
பயந்து சுபாவம்.
அவங்களுக்கே இந்த நிலைமைனா, வா ஒரு வாலிப பிள்ளைங்க பதினெட்டு இருபது வயசுலாம் வேலைக்கு போறாங்க. ஒரு கம்பெனிலயோ ஒரு ஃபிளாட்லயோ எங்கேயோ போறாங்க. அவங்களுக்கும் இந்த நிலைமை வந்தா நாங்க சமுதாயம் என்ன சார் பண்ணிட்டு இருக்குது? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க சார் எங்களுக்கு.
ஆமா, இந்த இதுக்கு தண்டனை கொடுக்கணும்னா அடுத்த
இதுக்கு அதுக்கு அடுத்தது கொடுங்க சார், இதுக்கு
வேலைக்கு வரல சார்.
ம்
காலி இந்த
கொடுங்க சார்.
ம்
இந்த நியூஸ்ல போனோம் சார்.
ஐம்பது வயசு சார், கற்பழிக்கிற வயசா சார் அவங்களுக்கு?
அவரு எங்க வந்து எங்களுக்கு எங்களுக்கு
அம்மா கற்பழிக்கிற
ம்
பெரிய
வயசாமா அம்மாக்கு அத்தைக்கு கற்பழிக்கிற வயசா கிடையாது சார் எங்க அத்தைக்கு.
ம் ம்
இதனால எங்களுக்கு ரொம்ப நேத்துல இருந்து மன உளைச்சலா இருக்கு சார் எங்களுக்கு.
அவருக்கு ஐம்பது வயசு பெரிய பேர பேர பேத்தி எடுத்திருக்காங்க சார். நாலஞ்சு பேர
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்ச ஒரு பேரம்பேத்தி கொடுக்கலான்னு போயிருக்காங்க. ஒரு ஆதரவே இல்லாத குடும்பம் சார். நடு தெருவுல நிக்கிறாங்க சார்.
அடுத்த வாரம் ஸ்கூல் சேர்க்கலான்னு சொன்னாங்களே சார்.
இப்போ இருபதாயிரம் ரூபாய் ஒரு லேடிஸ் சம்பாதிக்கிறாங்க சார் அவங்க.
அவங்க இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க.
அவங்கள தூண் மரமே விழுந்தா மாதிரி ஆயிடுச்சு சார் எங்களுக்கு. கை விட்டா வருமானம் போனது இல்லை, எங்க அவங்க உயிர் போனதுதான் சார் எங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கு.
என் உயிரே போச்சே, அவங்க உயிரே போச்சு. வருமானம் போனா என்ன, உயிர் இருந்தா ஒரு கை விழுந்து கை கால் உடஞ்சி எதனா ஆனா கூட நாங்க வச்சு பார்த்துருப்போமே, ஒரு எங்களுக்குன்னு ஒரு ஆதரவு இருந்திருக்குமே.
ரெண்டாயிரம் ரூபாய் வேலைக்கு கூப்பிட்டு நாங்க பார்த்துப்போம் சார்.
கொடுத்தனே இருக்காங்க சார்.
பத்தொன்பது வீட்டுக்கு மூணு வீடு தான் இருக்கான்.
பத் மூணு வீடு தான் இருக்கு. அதுல மூணு வீட்லயே வேலை விட்டாங்க. அப்ப நீ யாருக்கு கூப்பிட்டு செஞ்சிருக்கணும், யாருக்கு சொல்லியிருக்கணும்?
யார் வீட்டுக்கு வேலைக்கு கூப்பிட்ட?
எல்லாம் காலியா.
செக்யூரிட்டி தான் அப்ப இப்போ
செக்யூரிட்டி தான் சொல்றேன் சார்.
ஆ மெயினா அவன் தான் சார்.
அவனை எனக்கு இது எல்லாமே அவங்க தான் நூற்றுக்கு நூறு.
நூத்துக்கு நூறு அவன் தான் சார் எல்லாமே பண்ணியிருக்கிறான்.
எங்க மாமியார் சாவுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்.
எங்களுக்கு டவுட் இல்லை. ஏன்னா அவன் கடைசி கால்
இதுக்கப்புறம் எந்த பெண்களுக்கும் இந்த மாதிரி இது இந்த மாதிரி அவன் தான் பண்ணான்னு பட்டா அவனுக்கு அந்த இது பார்த்தா தூக்கு தண்டனை கொடுத்து இது மாதிரி பொம்பளை கிட்டே வரக்கூடாது.
தூக்கு தண்டனை கொடுங்க.
நீயும் ஒரு ஆத்தா கிட்ட தாண்டா வந்த, உனக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருக்காதடா கூட. அத்தைக்கு தெரிஞ்சுதான் என்ன
ரோட்ல பாத்து
Bathroom-ல வலிக்கு விட்டுந்த மாதிரி சொல்றாங்களா அவங்க?
இல்ல சார், எங்கேயோ ஏதோ பண்ணிட்டு எடுத்துன்னு வந்து போட்டிருக்காங்க சார்.
போட்டிருக்காங்க.
நொர பாரு சார், எப்படி சார் நொர வரும் வாயில?
ம்
அவங்கள பண்ணிட்டு மயக்கத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு வாயில ஊத்திருப்பாங்க சார்.
அவங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க சார். ஃபிக்ஸ் வந்து இறந்துட்டாங்க.
ஃபிக்ஸ் வந்திருக்கு. ஆனா ஸ்டேஷன்ல என்ன சொல்றாங்க?
ஃபிக்ஸ் வந்திருக்கு, குளிக்க போயிருப்பாங்க, அதனால
ஃபிக்ஸ் வந்து சார் வேலைக்கு போனவங்க
ஆ,
டெமோ ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி சார் குளிக்க போறாங்க? அஞ்சு நாற்பது அஞ்சு
வேலைக்கு போன இடத்துல யாரு?
இல்ல சார், அந்த அந்த bathroom வந்து ரொம்ப பாழடைஞ்சு உடஞ்சு போயிருக்கு.
நாற்பதுக்கு போன் பண்ணிடுறாங்க. அவங்க இங்கேயே
ஆ
நீங்க இப்ப வந்தா கூட நான் காட்டுவேன்
தண்ணியே இல்ல சார் அங்க.
ஆ
சார் அந்த பிளாட்டை.
இல்ல இல்ல கண்மணி, அந்த இடத்துல தண்ணியே இல்லைன்னு சொன்னேன்ல,
தண்ணியே இல்லை சார், ஒரு பக்கெட்ல இருக்கு சார் தண்ணி. அது அவ்வளோ ஒரு அழுக்கு சார். எங்க மாமியார் அது சுத்தமா
அது வேஸ்ட் bathroom சார் அது.
ம்
அதுல எங்கேயோ ஏதோ பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க.
ரெட்டில் bathroom சார்.
அது என்ன அந்த பிளாட் உள்ளதான் நடந்திருக்கும் அது வெளியே இல்ல,
ஏதோ ஒண்ணு இருக்கு.
அதுல உட்காந்து ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது சார்.
ஆனா அந்த பிளாட் உள்ளதான்.
ரெஸ்ட் ரூம் கூட முடியாது.
என் பொண்ணு வந்து அவ்வளோ அழகா இங்கே குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு போறான். அதே அங்கே போய் குளிக்க போறான். பாழடைஞ்ச இடம், அங்கே ஒன்றும் இல்லாதவள எங்கள் வீட்டில் வந்து பாரு அவ்வளோ ட்ரெஸ் நாளுக்கு நாளாக பார்த்துருக்குறானுங்க. இந்த வாட்ச்மேனுக்கிட்ட சொல்லி வாட்ச்மேனு வெளியே காவலாக நிற்கிறான். காவலாக நின்று இவளை வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்க. இவ வந்து வேலை செஞ்சுட்டு வந்து உக்காந்துருக்கா. வேலைக்கு கூட்டின்னு போனதும் சரி கூப்பிட்றாங்கன்னு போனதும் அந்த ரூமு கிட்டுன்னு ரூமு கிட்டுன்னு போல பின்னாடி பாழடைஞ்ச இடத்துல இட்டுன்னு போய் நாலஞ்சு பேரை சேர்ந்து அவளை பிடிச்சி பலாத்காரமா. ஆஹா தெரியலன்னு சொல்லாத, ஆமா, இவளை வந்து பலாத்காரமா பண்ணி அவளுக்கு இஷ்டத்துக்கும் இது இது பண்ணிவிட்டு வாயில கத்துறான்னு சொல்லிட்டு அங்க என்ன சொல்ல சொல்ல போற கத்துறான்னு சொல்லிட்டு பக்கத்து பிளாட்ல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்குது ஓட இடத்துக்கு. அதுக்குள்ளே வாயில மருந்து வந்து ஜூஸ்ல மருந்து கலக்கி ஊத்தி அவளுக்கு சுய நனவு இல்லாத உயிர் போயிடுச்சு. துணியை போட்டு இறுக்கிட்டானுங்க. இறுக்கி சாவ அடிச்சுட்டு அந்த பாடறிந்து ஒரு bathroom இருக்கு, அதுல தூக்கின்னு வந்து சரி ஊந்தா போல தூக்கின்னு வந்து சாய்ச்சிட்டு ஓடிட்டானுங்க. அந்த பார்க்கறதுக்குள்ளேயே இந்த வாட்ச்மேனு கேட்கறதே எனக்கு தெரியாதுன்னு சொன்னான். அந்த பாடன்னு சும்மா ஓடக்கூடாது அந்த பிளாட்ல. ஆனா நீங்க வந்து பேட்டி எடுக்கிறது பெரிய பிரச்சனை கிடையாது. நீங்க நியாயம் கேட்கணும், அவனை சும்மா விடக்கூடாது.